Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இனிப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஈஸியாக பார்க்க போகிறோம். பணியாரத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது rava paniyaram. இந்த rava paniyaram போட்டு காட்டுங்கன்னு சொல்லி ஏற்கனவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான rava paniyaram போட போகிறோம். இந்த ரவா பணியாரத்தை நம்ம இன்றைக்கி ரெண்டு விதமாக போட போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரே மிக்சிங் மாவில் எப்படி ரெண்டு விதமாக போடணும் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து rava paniyaram, இந்த rava paniyaram தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரவை இன்னைக்கு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கோம். வெயிட்டில் பார்த்தா இரநூறு கிராம் இருக்கும். நம்ம இந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவோம். ஒரு ஒன்றே கால் கப்பு மைதா மாவு இடையில வந்து இரநூறு கிராம் இருக்கும். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் ஒரு ரெண்டு பிஞ்சளவு தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் போல் சுக்குத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் பொடி. இப்போ நம்ம சேர்மான பொருள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இது வந்து பிணையிறதுக்கு வந்து தேங்காய் பால் தான் ஊற்றி நம்ம பிணைய போகிறோம். தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம எவ்வளவு அந்த கண்டிஷன் வேணுமோ அதுக்கு தக்கன தேங்காய் பாலை ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ நான் ஒரு அரை கப்பு போல் தேங்காய் பாலை ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ மீதி இருக்கிற பாலையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி அந்த வெள்ளை மாவு இல்லாமல் எல்லாத்துலேயும் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம அந்த தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கணும். தேங்காய் பால் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கூட எடுத்து வச்சுக்கலாம். இல்லை தேங்காய் பால் பத்தலைன்னா அப்போ கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கரண்டி போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ஒரு பக்கம் இது இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி வந்து அந்த rava paniyaram வந்து நம்ம வெல்லம் சேர்த்து தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ வெல்லத்தை நம்ம காய்ச்ச போகிறோம். ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சுட்டு வெல்லம் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நல்லா குமிச்சு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பொடி பண்ணிட்டு நல்லா குமிச்செல்லாம் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். இதை நம்ம வந்து கரைச்சிட்டு வடிகட்டணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த வெல்லத்தை வந்து வடிகட்டிக்கணும். அதாவது தூசி மண் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ நம்ம பாகு வந்து பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை, சும்மா கரைஞ்சா போதும். இப்போ நம்ம கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த பாகை வந்து சல்லடையில் நல்லா வடிகட்டி நம்ம அந்த பிசைஞ்சிருக்கிற மாவுலேயே சேர்த்துடலாம். அதுக்கு தான் நம்ம ஆரம்பத்தில் வந்து தண்ணி குறைச்சலாக ஊற்றி நம்ம மாவை வந்து கலந்து வச்சுருக்கோம். ஏன்னா அந்த பாகு ஊற்றணுன்றதுக்காக. இப்போ நம்ம சூடான பாகு தான் ஊற்றிருக்கோம். அதை அந்த சூடான பாகை நல்லா அந்த மாவோட கலந்துருங்க.
இப்போ நம்ம இதில் வந்து ஜீனி போட்டு பண்ணலாம். ஜீனி போட்டு பண்ணோம்னா ஜீனி வந்து நம்ம மாவு பிசையும் போது டைரெக்டாக உள்ளே சேர்த்துக்கலாம். அது ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளத்தில் பண்ணதுனால இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இது நல்லா ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் எல்லாத்தையுமே கரைச்சி விட்டுக்கோங்க. வந்து கொஞ்சமாக அந்த பத்தலை அப்படின்னா நம்ம அந்த கண்டிஷனுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இப்போ வந்து பத்தாது, அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் அதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்துடணும். நம்ம பாகு ஊற்று பாகை விட்டு நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் பாகு பத்தலை அப்படின்னா அந்த தண்ணி லூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து இந்த அளவுக்கு கிண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு ஊறட்டும். இப்போ நமக்கு வந்து மாவு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஊற்றுறதுக்கு தோதா ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. குழிக்கரண்டி எடுத்துட்டு அந்த நெய்யை வந்து அதை நல்லா கலந்து விட்டுருங்க கடைசியாக. இப்போ நமக்கு வந்து அந்த ஊற்றின அளவுகளில் வந்து தண்ணி இதெல்லாம் வந்து சரியான அளவுகள் இருக்குது. நம்ம எடுத்து இப்படி ஊற்றுற பக்குவம் நமக்கு பிசைஞ்ச அளவு சரியாக இருக்குது. இப்போ இது நம்ம தேவைப்பட்ட ரொம்ப கெட்டியாக இருந்தால் அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நம்ம அதை லூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த கண்டிஷன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு எடுத்து ஊற்றுறதுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பணியாரம் போட போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிடுங்க. ரொம்ப ஓவராக சூடு பண்ணிட வேண்டாம், ஆவி பறக்க சூடு பண்ணிட வேண்டாம். சூடு பண்ணிவிட்டு மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அந்த மாதிரி குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டுமா ஊற்றிட்டு அப்படி மெல்ல அவ்வளோதான், ஒரே குழியாக ஊற்றிடுங்க. அப்படியே அந்த ஒரே இடத்துல ஊற்றுனால அது நல்லா விரிஞ்சுக்கும். விரிஞ்ச உடனே அது கொஞ்சம் வெந்த உடனே அதுவாக தன்னால் மேலே வந்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு மேலே வந்துடும், தன்னாலே மேலே வந்துடும். மேலே வந்த உடனே லேசாக அப்படியே எண்ணெய் மட்டும் மோந்து மோந்து ஊற்றுங்க. நல்லா உப்பி வரும். நல்லா அந்த ஜம்முன்னு உப்பி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா லேசாக மேலே எண்ணெய் மட்டும் மோந்து ஊற்றிட்டே இருங்க. இப்போ நமக்கு அடிப்பக்கம் வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கும். வெந்த உடனே அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கமும் நல்லா மாறி மாறி புரட்டி விட்டு நல்லா லைட்டாக ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறணும். எண்ணெயும் அந்த மாதிரி சலசலப்பு ஃபுல்லாக அடங்கிடும். அடங்கின உடனே நம்ம அப்படியே எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரவை பணியாரத்தை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம பணியாரக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். பணியாரக்கல்லில் போட்டு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பணியாரக்கல் வீட்டில் சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நெய் வேணுங்கிறவங்க நெய் ஊற்றிக்கோங்க. லைட்டாக எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோதான். சின்ன சின்னதாக ஊற்றி அருமையாக எடுத்துடலாம். சிலர் வந்து அந்த அப்பமாக நீங்கள் சாப்பிடணும்னு நினைக்கிற ஒரு நினப்பு இருக்கும். அப்போ அந்த மாதிரி டைப்பில் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் சைடில் வந்துடும். ஊற்றிட்டு அடுத்தடுத்து ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட்லேயே நமக்கு அந்த ஒரு பக்கம் ரெடி ஆயிரும். அப்படியே நம்ம புரட்டி விட்டுறலாம் இந்த மாதிரி. இப்போ நல்லா நல்லா உணவில் பார்த்தீங்கன்னா சைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் ஒரு அருமையான ஒரு rava paniyaram நல்லா ஜம்முன்னு, அதாவது ஒரு எளிமையான முறையில் உங்களுக்கும் வராது அப்படின்ற பேச்சே கிடையாது. நீங்களும் ரெடி பண்ணாலும் இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு ரவ ரவையில் பணியாரம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளே வந்து நல்லா ஜம்முன்னு வெந்து நைஸாக, அதான் மேத்தோல் கீத்தோல் உள்ள ஒன்றும் இல்லை.
உள்ள ஒன்றும் இல்லை.
அதேமாரி குட்டி குட்டி பணியாரம், இந்த குட்டி குட்டி பணியாரம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. அதுவும் நல்லா அருமையாக வெந்திருக்கு. சிலருக்கு எண்ணெய்க்குள்ளே போட்டு வரல அப்படின்னு நினைக்கும் போது நம்ம இந்த டைப்பில் போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டு எடுத்துருவீங்க. இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு பணியாரம் ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்குங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக வரும். இதே மெத்தடில் போட்டிங்கன்னா உறுதியாக வரும். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.